அண்மைச் செய்தி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றாம் ஆண்டு ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்ட போது உயிரிழந்த போலீசாருக்கு துப்பாக்கி குண்டுகள் முழங்க மரியாதை செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்நிலையில் மரியாதை செலுத்துவதற்கு முன்னதாக துப்பாக்கியில் குண்டுகளை நிரப்பிய காவலர் உத்தரவுக்கு முன்னரே சுட்டதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. காவல் உதவி ஆய்வாளர் தெய்வ சிகாமணி உத்தரவு கொடுக்கும் முன்னரே கவனக்குறைவாக காவலர் ஒருவர் துப்பாக்கியால் சுட்டதால் அந்த பகுதியில் பதற்றம் நிலவியது. இதுகுறித்த மேலும் விவரங்களை செய்தியாளர் ஸ்ரீராம் வழங்க கேட்கலாம். ஸ்ரீராம், வணக்கம். என்ன நடந்தது விரிவா சொல்லுங்க.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூரில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு ராஜீவ்காந்தி வெடிகுண்டால் படுகொலை செய்யப்பட்டார். அப்போது காவலர்களும் உயிரிழந்தார்கள். அவர்களுக்கு நினைவு நினைவு அஞ்சலி செலுத்தும் வகையிலும் மரியாதை செலுத்தும் வகையிலும் ஸ்ரீபெரும்புத்தூர் நகர காவல் நிலைய காவல் நிலையத்தில் அவர்களுக்கு நினைவு தூண் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டுதோறும் காவலர்களுக்கு அவருடைய நினைவை போற்றும் வகையிலும் அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையிலும் இருபத்தோரு குண்டுகள் மூன்று முறை சுடப்பட்டு மரியாதை செலுத்தப்படும். அந்த வகையில் தெய்வீக சிகாமணி ஆயுதப்படை ஆய்வாளர் அவருடைய தலைமையில் இன்று அந்த நிகழ்வானது நடைபெற்றது. அப்போது காவலர்கள் ஒரு முறை அந்த துப்பாக்கியை வானத்தை நோக்கி சுட்டனர். அதன் பின்பாக இரண்டாவது முறையாக காவலர்கள் அந்த துப்பாக்கியிலிருந்து தோட்டாக்களை பதிவு செய்தனர். அப்போது எதிர்பாராத விதமாக தெய்வீக சிகாமணி ஆய்வாளர் பின்புறம் அந்த காவலர் திடீரென அந்த துப்பாக்கி லோடு செய்யும் போது வெடித்திருக்கிறது. அவருக்கு இந்த வானத்துக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட நேரத்தில் வெடித்ததன் காரணமாக சிகாமணி அவர்கள் தப்பித்தார். அதன் சிறிது துப்பாக்கியை சாய்த்திருந்தால் அவருடைய உயிருக்கே ஆபத்து ஏற்பட்டிருக்கும். இருப்பினும் அந்த ஒபே ஆர்டர் என கூறுவார்கள், அந்த கட்டுக்கோப்போடு காவலர்கள் அடுத்த இரண்டாவது சுற்றையும் மூன்றாவது துப்பாக்கியும் சுட்டனர். அதன் பின்பாக அவரிடம் அந்த தவறுதலாக சுட்ட காவலர் அந்த காவலரிடம் ஆயுதப்படை காவலரிடம் தொடர்ந்து விசாரணையானது நடைபெற்று வருகிறது. துப்பாக்கி வேற ஏதேனும் பழுது ஏற்பட்டதா அல்லது துப்பாக்கியில் குண்டு பொருத்தும் போது இவர் கவனக்குறை ஏற்பட்டதா என போலீசார் விசாரணை நடைபெற்று வருகிறது. இருப்பினும் அந்த அஞ்சலி செலுத்தும் போது அந்த துப்பாக்கி குண்டு வெடித்ததன் காரணமாக நல்வாய்ப்பாக ஆய்வாளர் தெய்வீக சிகாமணி உயிர் தப்பியது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.